Siddharth sir, நான் இந்த படத்துலேருந்து உங்களோட ஃபேன் ஆகிட்டேன் சார். சின்ன சின்ன நுவான்சஸ் அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு சார். எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. No words sir. Sarath sir and Devayani ma'am அவங்க ஒர்க்ஸ்லாம் பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கேன். ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணுறதே எனக்கு பெருமையாக இருக்குது. சைத்ரா மேம், மீதா மேம் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் போக இந்த படத்துக்கு பேக் போனாக இருந்து எல்லா ஒர்க்கையும் சொன்ன டைமில் அந்த பர்ஃபெக்ஷனோட முடிக்கிறதுக்கு டெக்னீஷியன்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. ப்ளஸ் ப்ரொடக்ஷன் டீம் இருக்காங்க, சிபி ப்ரோ, நிறையா பேர் இருக்காங்க.
மகிழ்வாக இருக்குது, மனசு நிறைவாக இருக்குது. இந்த 3BHK அப்படின்னு அந்த பேரை பார்த்த உடனே வாழ்க்கைக்கு வெளியே இல்லாத ஒரு படம்டா அப்படிங்கிற ஒரு முதல்ல ஒரு நிறைவு. வாழ்க்கைக்கு வெளியவே படத்தை பார்த்து பார்த்து கனவுலேயே இருக்குமோ அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டே இருந்தது. சரி, இப்போ தான் கட்டடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மனித மிருகங்களை பற்றி ஒரு படம் பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு மனசுக்கு ரொம்ப நிறைவு. ரொம்ப நன்றி ஸ்ரீ தம்பி, ரொம்ப வருஷமாக தெரியும். வாசகரா நா முத்துக்குமார் அண்ணனுடைய ரசிகரா ரெண்டு பேருமே நிறைய பேசியிருக்கோம். தம்பியோட குருதியாட்டம் படத்துலையும் நான் பாடல்கள் எழுதியிருந்தேன். வாழ்க்கையை ரொம்ப நெருக்கமாக கிட்ட கிட்ட வச்சு பார்க்கக்கூடிய, வாழ்க்கை மட்டுமே தெரிந்த ஒரு தம்பி ஸ்ரீ. அவரோட அந்த படத்தில் நான் ஒரு பாடல் எழுதியிருக்கிறது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. 3BHKக்கு வந்து அவர் எனக்கு முதல்ல அந்த பாட்டு எழுதுறதுக்கான மாட்டீரியல்ஸ்லாம் காமிக்கும் போது, எனக்கு நான் சிறுவனாக இருக்கும்போது என்னுடைய தந்தை, தாய், என்னுடைய அண்ணன் இவங்களாம் ஒரு வீட்டை ஊரில் கட்டினாங்க. நான் பள்ளி போயிட்டு இருந்தபோது அது அவங்க அத்தனை பேருடைய உறக்கத்தையுமே காவு கொடுத்து, அத்தனை பேருடைய நேரங்களையுமே காவு கொடுத்து, இது வரைக்கும் அன்னைக்கு அவங்க தூங்குறதை விட்டுனது இன்னமும் அந்த உண்மையான ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் தூக்கமாக அவங்களுக்கு இல்லை. அப்படி தான் அவங்க அந்த வீட்டை கட்டினாங்க. அப்போது நான் சிறுவனாக இருக்கும்போது அந்த மாண்டேஜஸ்லாம் பார்த்தோன்னே எனக்கு அங்கேயே நான் ஒரு முறை அழுதேன். இப்போது ட்ரைலர் பார்த்தோன்னே இன்னொரு முறை அழுதுட்டேன். இது ஒரு நடுத்தர வர்க்கம் மட்டும் இல்லை, ஏழைகளுக்கும் வீடுங்கிறது ஒரு பெருங்கனவு. ஆமாம், ஏழைகளுக்கு வந்து தொலைதூர கனவாக இருக்குது, அது நனவே ஆக முடியாத ஒரு கனவாக இருக்குது. நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வீடுங்கிறது அவங்களுடைய அன்றாடத்தை சூறையாடக்கூடிய ஒரு கனவாக இருக்குது. இந்த திரைப்படம் அப்படி அன்றாடங்களை அடகு வச்சு அடமான வச்சு ஒரு பெரும் கனவை எழுப்பிய ஒரு குடும்பத்தோட கதை. அத்தனை பேருமே பார்க்கணும். அமிர்த்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ் சினிமாவுக்கு வாங்க, மிகப்பெரிய பாடல் வருவீங்க, நல்லா வருவீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். மற்ற பாடலாசிரியர்கள் பால்டப்பாக்கு ஸ்ரீ ஒரு பாட்டு எழுதியிருக்காப்புல. ஆமாம், கனவெல்லாம் நிஜமாகும். இப்போதைக்கு அதான் சொல்ல தோணுது. மற்ற அத்தனை பேருக்குமே, வந்திருக்க அத்தனை பேருக்குமே என்னுடைய டீம் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது 3BHK ஸ்டேஜில் இருக்கிறது. நான் கொஞ்சம் ஒரு செல் லேட்டாக தான் ஜாயின் பண்ணேன் 3BHK ஓட ஜேர்னியில். இது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஃபேமிலி ஜேர்னி. அதில் நாங்கள் எல்லாம் சேர்ந்து பயணிக்கிறோம். ஆஸ் அ டெக்னீஷியனாக இந்த படத்தில் வந்து ஸ்ரீயோட ரைட்டிங்க்கு என்னோட விஷுவல்ஸை ப்ரெசென்ட் பண்ணுறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Each and every scene had a very good emotion in it. And எனக்கு கிடைச்ச எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாருமே வண்டர்ஃபுல். ஸோ ஒரு சினிமாட்டோகிராஃபராக ஒரு பிளாக் ஒன்று வைக்கும் போதே அதில் லைட்டிங், கலர்ஸ், அதெல்லாம், ஆர்ட் டைரக்ஷன் அதெல்லாம் பார்க்குறத தாண்டி ஆர்டிஸ்டாக அவங்கெல்லாம் வந்து நின்றுட்டாலே பயங்கர ரிச் ஆகிடும். அதுக்கப்புறம் எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, அந்த மாதிரி இருந்தது. So Siddharth sir, Sarath sir, Devayani ma'am, Chaithra, Meetha, எல்லாருமே lots and lots thank you so much. இந்த படத்தில் நிறைய ஒரு லைஃப் ஜேர்னிங்கிறதுனால ரைட் ஃப்ரம் சித்தார்த் சார் வந்து 12th standard ஸ்டூடெண்ட்லேருந்து ஒரு மிடில் ஏஜ் மேன் வரையும் அவரோட லுக்ஸ் வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தது. நான் வந்து நிறைய டெக்னாலஜி இப்போ வந்துருச்சு, we can do anything. இப்போ ஸ்கின் டச்சப் பண்ணுவோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் ஆர்கானிக்லி அவர் வந்து அந்த 12th standard லுக்காக அவரை டிஏஜ் ஆர்கானிக்லி பண்ணிட்டாரு. அது வந்து ஷூட் பண்ணும்போது நாங்கள் ஒரு டென்ஸ் சுச்சுவேஷன்லேயே ஷூட் பண்ணிட்டு இருப்போம். பட் நான் விஷுவலி அதை டிஐயில் கிரியேட் பண்ணுறப்போ பார்த்தா, ரன் த்ரூவில் பார்க்குறப்போ அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தது அந்த 12th to middle ஏஜோட looks. Thank you Siddharth sir for organically bringing supreme star Sarath sir கூட ஒர்க் பண்ணுறது எங்களோட ட்ரீம். எனக்கு இந்த படத்தில் அது அமைஞ்சிருக்கு. Thank you so much sir. ஆனால் சார் வந்து ஏஜ் தான் காமிக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இல்லையே, இந்த ஏஜ் லுக் செட் ஆகலையே, கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. Sir, always an inspiration sir. Devayani ma'am, ma'am thank you so much. Chaithra, Meetha, எல்லாம் நிறைய பேர் பேசலாம் ஆக்சுவலாக இன்னும் ஸ்டேஜில். Thank you so much. Thank you sir. Thank you Jayam Ravi sir. Thank you sir. Amrit rocked it. இந்த பாட்டு வரும்போது கேட்டுகிட்டே இருந்தேன். இந்த ஃபில்ம் வந்து அம்ரித்காக நம்ம பார்க்கணும். அமேசிங்காக இருக்குது music. Thank you so much. And my colleague, <laughs> thank you, thank you.
என்னோட பேர் ஜிதின். So first of all it was a happy, என்ன ஹாப்பியாக இருந்தாலும் டிகே சார் கூட கொலாபரேட் பண்ணதே பெரிய ஹாப்பியாக இருந்தேன் ஆக்சுவலாக. ஸோ இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்ரீ தான் என்னை கூப்பிட்டு, ஸ்ரீ என்னோட மதுரம் படம் பார்த்து ஃபஸ்ட் டைம் தமிழ்னு கூப்பிட்டு மதுரம் பார்த்துட்டு சொன்னாங்க. நானே அப்படியே I was surprised, எங்கேயும் அங்கேயும் பார்த்துருக்கான் தமிழில் மதுரம் சொல்லிட்டு. So I surprise and I came and heard the story. I was blown away. So அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு, thank you Sri for giving me this movie. Thank you Arun bro, Sibi bro, both I was happy to be a part of this movie. And the crew, when I heard it's Siddharth sir and Sarath sir, the main, I was like, oh, I am a big fanboy for both of them, and even Meetha, Devayani ma'am, Chaithra, and Amit, we knew from before, and he has done a fabulous job in this movie. And it's a good experience for me also to work in the Tamil industry. This is my first Tamil movie. So yeah, thank you all. Thank you.
3BHK பொறுத்த வரைக்கும் நான் என்னோட கரியரை வந்து different kind of films, variety of genres explore பண்ணணுன்னு தான் முயற்சி பண்ணுறேன். அப்படி தான் ஆசைப்பட்றேன். ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கு கரெக்டான ஆப்போசிட்டில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எனக்கு ஸ்ரீ ப்ரோ இந்த படத்தில் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக கிடச்சிருக்காரு. Thank you Sri bro. Arun அண்ணன், 3BHKன்ற கனவை வந்து உங்கள் ரெண்டு பேரோட கனவை சேர்ந்து சுமக்கிறதுக்கு இவன் ஒர்த்தாக இருப்பான்னு என்னை நம்பி ட்ரஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you. And இந்த படத்தில் ஒண்டர்ஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் இருக்காங்க. சித்தார்த் சார், நான் இந்த படத்துலேருந்து உங்களோட ஃபேன் ஆகிட்டேன் சார். சின்ன சின்ன நுவான்சஸ் அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு சார், எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. No words sir. Sarath sir and Devayani ma'am அவங்க ஒர்க்ஸ்லாம் பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கேன். ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணுறதே எனக்கு பெருமையாக இருக்குது. சைத்ரா மேம், மீதா மேம், எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் போக இந்த படத்துக்கு பேக் போனாக இருந்து எல்லா ஒர்க்கையும் சொன்ன டைமில் அந்த பர்ஃபெக்ஷனோட முடிக்கிறதுக்கு டெக்னீஷியன்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. ப்ளஸ் ப்ரொடக்ஷன் டீம் இருக்காங்க, சிபி ப்ரோ, நிறையா பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே thank பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தை பற்றி பேசணுன்னா, நம்ம ஆவரேஜ் மென் அண்ட் உமனுக்கு இப்போ ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் க்ரைசிஸ் நமக்கு ஒன்று இருக்கும். நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கோம், எதுக்கு உழைக்கிறோன்னு தெரில, நம்மளை வச்சு ஒரு சுரண்டல் நடக்குது, நமக்கு ஒரு இது இருக்கும். ஆனால் அதை எப்படி நம்ம வெண்ட் அவுட் பண்ணுவோம்னு நமக்கு தெரியாது. அப்படி இருக்க சமயங்களில் நமக்கு ஆறுதலாக இருக்குது குடும்பன்ற ஒரு சிஸ்டம் தான். அதோட வேல்யூஸை இந்த படம் பேசுது. அதுதான் 3BHKன்ற ஸ்பைனில் அதோட பாடியாக இருக்கிறது இந்த ஃபேமிலின்ற ஸ்ட்ரக்சரோட ப்ளஸ்ஸை தான் நாங்கள் பேசுகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிக்கும் பட்சத்தில் இந்த படம் உங்களை கண்டிப்பாக ஏமாற்றாது. இதை தாண்டி பல மடங்கு எமோஷன்ஸ் படத்தில் இருக்குது. அண்ட் இந்த ட்ரெய்லரில் கடைசியாக வச்ச டைலாக் வந்து ஸ்ரீகணேஷ் பிரதருக்காக வச்சது. ஜெயிச்சிருவான்ப்பான்னு சொன்னது வந்து அவருக்கு அவுட் சைட் the பாக்ஸாக வச்சது. அருண் அண்ணனுக்கு எனக்கு அப்படிலாம் சுயநலமாக கார்ட்ஸ்லாம் அப்படி தான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இந்த 3BHK ஜெயிக்குன்ற நம்பிக்கை கண்டிப்பாக எனக்கு இருக்குது. நீங்கள் படம் பாருங்கள். Thank you.